ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sagayaacademy. நம்ம இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் எக்ஸாமுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4, டெட் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாமுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் இது எல்லாமே. அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா box இன்ஃபர்மேஷன். ஜாகிரஃபியில் இருந்து 11th and 12th இருக்க, சாரி 10th இருக்க புக்ஸ் box கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மோஸ்ட் ஆஃப் ஆல் அவாய்ட் பண்ணுறது புக் box இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ஆனால் previous year question பேப்பரில் அனலைஸ் பண்ணும்போது புக் box கொஷின்ஸ்லேருந்து அந்த டாப்பிக்லேருந்து நிறையவே கொஷின்ஸ் கேட்டுட்ருக்காங்க. ஸோ box இன்ஃபர்மேஷனில் என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூனிட் 1 புவியின் உள்ளமைப்புலேருந்து இந்த box இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே கவர்மெண்ட் புக்கில் இருக்கிற புக் box கொஷின்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதனோட இன்ஃபர்மேஷன் தான் எடுத்திருக்கேன். இது நீங்கள் திருப்பி ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுமா அந்த புக் பாக்ஸில் இருந்து தான் எடுத்திருக்கேன். பூமி ஒரு நீல நிறக்கோள். 71% பூமியின் பரப்பு நீரால் சூழப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இதில் இருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க பாருங்கள். 71% பார்த்தீங்கன்னா பூமி வந்து நீரால் சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், உட்கருவம். இதிலிருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது புக் பாக்ஸ்லேருந்து எடுத்தது கிடையாது. இது வந்து previous year question கேட்டதுனால இது எடுத்திருக்க இன்ஃபர்மேஷன். உட்கருவம் இது திடநிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பால் ஆனது. உட்கருவம்னா என்ன? திடநிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பால் ஆனது. உட்கருவம் அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்துடன் காணப்படுகிறது. உட்கருவம்னா என்னென்னா நைஃப். இந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கிறது, இங்கிலீஷில் கொடுத்துருக்கிறது அல்லது கொடுத்துக்கிறதுக்கெலாம் மோஸ்ட்டாக இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்து அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மைண்ட் செட் ஆஃப் கொஷின்ஸை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. எப்படி வேணாலும் கொஷின்ஸ் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற இங்கிலீஷ் வேர்டு அல்லது கொடுத்துருக்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நைஃப் என்ற உட்கருவம் 5150 முதல் 6370 கிலோமீட்டர் ஆழம் வரை பரந்துள்ளது. அந்த நைஃப் என்ற உட்கருவம் வந்து 5150 முதல் 6370 கிலோமீட்டர் ஆழம் வரை பரந்துள்ள உள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் அடர்த்தி 13 கிராம் பை சென்டிமீட்டர்ஸ் கியூப் ஆகும். இதனோட அடர்த்தி என்னென்னா 13 கிராம் சென்டிமீட்டர்ஸ் கியூப் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமால பாருங்கள். புவியின் கொள்ளளவில் புவி மேலோடு 1%. புவியின் கொள்ளளவில் வந்து புவியின் மேலே ஓடு 1%, கவசம் 84%, மீதமுள்ள 15% புவி கருவம். ஒரு முட்டை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முட்டை ஓடு வந்து 1%, அதனோட கவசம் வந்து பார்த்தீங்கன்னா 84%, மீதமுள்ள 15 அந்த கரு வந்து பார்த்தீங்கன்னா 15% உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புவியின் ஆரம் அப்படின்னா 6371 கிலோமீட்டர் ஆகும் புவியினோட ஆரம்.
6371 கிலோமீட்டர். இது எப்படி கேட்பாங்கன்னா, புவியின் மேலோடு எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, கவசம் எத்தனை பர்சன்டேஜ், புவி கருவம் எத்தனை பர்சன்டேஜ், இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ நம்ம திரும்ப திரும்ப பாருங்கள், கண்டிப்பாக இது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, புவி மேலோட்டிற்கும் கவச மேலோட்டிற்கும் இடையே உள்ள பகுதி தான் மென்பாறை கோளம் அப்படின்னு சொல்கிறாங்க. மென்பாறை கோளம் அழைக்கப்படுறது எது அப்படின்னு கொஷின் கேட்கலாம். புவி மேலோட்டிற்கும் கவச மேலோட்டிற்கும் இடையே உள்ள பகுதி மென்பாறை கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் புக்ஸ் பாக்ஸில் உங்களுக்கு தெரியுமால எரிமலைகள் பற்றிய அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை எரிமலை ஆய்வியல் வல்கனாலஜி அப்படின்னு அழைக்கப்படுகின்றோம். அடுத்து இது ஆய்வு மேற்கொள்ளும் வல்லுநர்கள் எரிமலை ஆய்வாளர்கள் வல்கனாலஜிஸ்ட் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இது கண்டிப்பாக கேட்பாங்க. இங்கிலீஷில் இருக்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழில் இருக்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் வந்து தமிழ்லையும் கொடுக்கலாம், இங்கிலீஷ்லேயும் கொடுக்கலாம். எரிமலைகள் பற்றிய ஆய்வியல் பூர்வமான ஆய்வுகளை ஆய்விடுற பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எரிமலை ஆய்வியல் வல்கனாலஜி. அண்ட் ஆய்மலை அந்த ஆய்வை மேற்கொள்கிறவங்களோட வல்லுநர்கள் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்கனாலஜிஸ்ட், எரிமலை ஆய்வாளர்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா box இன்ஃபர்மேஷனில் பேரன் தீவானது, பேரன் ஐஸ்லாண்ட் வந்து அந்தமான் தலைநகரத்திலிருந்து 138 கிலோமீட்டர் வடக்கே அமைந்துள்ளது. மோஸ்ட் பேரன் தீவுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு, அந்தமானில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு செயல்படும் எரிமலை என்னன்னு கேட்டிங்கன்னா பேரன் தீவு தான். இது 10th ஜியாகிரஃபியில் இருக்குது. ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், சுமத்ராவிலிருந்து மியான்மர் வரை உள்ள நெருப்பு வளையத்தினுள் இருக்கும் ஒரே செயல்படும் எரிமலை. இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரே செயல்படும் எரிமலை எதுனா இந்த பேரன் தீவு தான், பேரன் ஐஸ்லாண்ட். நெக்ஸ்ட்டு கடைசியாக இதிலிருந்து எரிமலை குழம்பு எப்போ வெடித்து வெளியே வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 வந்து இது வெடித்து வெளியாயிருக்கு. ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அந்தமான் தலைநகரத்துலேருந்து 138 கிலோமீட்டர் வடக்க அமைஞ்சிருக்கு. அண்ட் இது வந்து செயல்படும் ஒரே ஒரு எரிமலை எது அப்படின்னு கேட்டால் பேரன் தீவு அந்தமானில். இது சுமத்ராவிலிருந்து மியான்மர் வரை உள்ள நெருப்பு வளையத்தினுள் இருக்கும் ஒரு செயல்படும் எரிமலை. இது வந்து கடைசியாக எரிக்குழம்பு எப்போ வடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூனிட்டில் இருக்கிற புக் box மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா மோஸ்ட் ரிப்பீட்டடாக இந்த இதில் 4 to 5 questions வந்து இதில் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இது திரும்ப திரும்ப பாருங்கள். நம்ம இதுக்கு மேலே வர வீடியோஸ்லேயும் வந்து ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு லெசனாக கண்டினியூவாக நம்ம புக் box வந்து இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஏன்னா புக் பாக்ஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஸ்டாம்போலி எரிமலை மத்திய தரை கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுகிறது. கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுறது எதுன்னு கேட்கலாம் கொஷின்ஸில். ஸ்ட்ராம்போலி எரிமலை மத்திய தரை.
நெக்ஸ்ட் பாருங்கள், மூன்று விதமான நில அதிர்வலைகள் இருக்குது. பி அலைகள் வந்து அழுத்த அலைகள் அப்படின்னும், எஸ் அலைகளை வந்து முறிவு அலைகள் அப்படின்னும், எல் அலைகளை மேற்பரப்பு அலைகள் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ப்ராக்கெட்டில் இருக்கிறதும் சரி, அந்த இங்கிலீஷில் கொடுத்துருக்க வேர்டும் சரி, அல்லது கொடுத்துருக்க வேர்டும் சரி, நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்த மாதிரி வேணால் ஆப்ஷன்ஸில் கொடுப்பாங்க. பி அலைகள்னு கொடுத்தாலும் நம்ம ஆன்சர் ஆப்ஷன்ஸில் நம்ம அதை எழுத தெரிஞ்சிருக்கணும். அழுத்த அலைகள்னு கொடுத்தாலும் நமக்கு ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ பி அலைகள்னால் அழுத்த அலைகள், எஸ் அலைகள்னால் முறிவு அலைகள், எல் அலைகள்னால் மேற்பரப்பு அலைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.